நடிகை ரேவதி தமிழ் திரைப்படங்கள், தென்னிந்திய தொலைக்காட்சி தொடர்களில் நடிகையாக அறிமுகப்படுகிறார். மலையாளம், தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இந்தி, ஆங்கிலத்தில் திரைப்படங்களையும் இயக்கியுள்ளார். இவர் 5 முறை சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதினை வென்றுள்ளார். இவர் இயற்பெயர் ஆஷா கேளுண்ணி குட்டி. அவர் பிறப்பு 8 ஜூலை 1966. இவர் செய்யும் தொழில் நடிகை, இயக்குனர். இவர் கணவர் பெயர் சுரேஷ் சந்திரமேனன். ரேவதி அவர்கள் 1966 ஜூலை 8 கேரளத்தில் கொச்சியில் பிறந்தார். இவர் தந்தை கேளுண்ணி ரேவதி. 1988 சுரேஷ் மேனனை திருமணம் செய்தார். பின்னர் 2022 இருவரும் மணமுறிவு பெற்று பிரிந்தனர். ரேவதி அவர்கள் நடித்த பல படங்களில் சில படங்கள்: மண்வாசனை 1981, வைதேகி காத்திருந்தாள் 1984, 1986 லட்சுமி வந்தாச்சு, 1987 கிராமத்து மின்னல், அஞ்சலி, தேவர் மகன், புதிய முகம், மௌனராகம். ரேவதி அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள்: மித்தர் my friend ஆங்கில படம், பிர் மிலேங்கி இந்தி திரைப்படம். ரேவதி அவர்கள் வாங்கிய விருதுகள்: 1992 சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருது தேவர் மகன் படத்திற்கு கிடைத்தது. 2002 சிறந்த ஆங்கில திரைப்படத்திற்கான தேசிய விருது திரைப்படம் மிட்ரி my friend.